Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான ஒரு தாள்களை தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக நம்மளுடைய இதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து புதுமையாகவும் இருக்கும், அட் the same time பழமையாகவும் இருக்குங்க. ஸோ தெய்வங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய தெய்வங்கள் இருக்குங்க. அதில் மிருகங்கள், பறவைகளை கூட சில டைம் தெய்வங்களாக வணங்கக்கூடிய வழக்கம் நம்மக்கிட்ட இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு பாம்பை சொல்லலாம். பாம்பு பார்த்து படையே நடுங்குனாலும் பாம்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வீகமாக நாம் வழிபட்டுட்ருக்கோம். பாம்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமானுடைய கழுத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் பெருமாளுக்கு படுக்கையாக இருப்பார், அம்மனுக்கு அணிகலனாக இருப்பார், விநாயகருக்கு ஒட்டியான மாதிரி இருப்பார். இப்படி பாம்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வங்களுக்கு முக்கியமான ஒரு இதுவாக விளங்குகிறது. அட் the same time பாம்பை நாம் தெய்வமாகவும் வணங்கக்கூடிய வழக்கமும் இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பாம்பு மட்டும் இல்லாமல் இன்னும் சொல்லப்போனால் காகத்தை கூட சொல்லலாங்க. காகம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது நம்மளுடைய நடைமுறையில். என்னன்னு கேட்குறீங்களா? காகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களாக வகுக்கப்படுது. ஏன்னா தொன்று தொட்டு நம்ம முன்னோர்கள் இருந்த காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பறவைகளில் காகமும் ஒன்றுங்க. அதனால் காகத்தை வழிபாடு செய்கிறது நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு சமம். ஏன்னா அந்த காகம் நம்ம முன்னோர்கள் இருந்தப்ப இருந்திருக்கு. அந்த முன்னோர்கள் இருந்தப்ப இருந்த காகத்தை நம்ம பார்த்து நமக்கு வழிபாடு செய்கிற மாதிரி ஒரு இது இருக்குதுன்னா அதை விட வேற என்ன ஒரு புண்ணியம் வேணும்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பழமையாக புதுமையாக இருந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, தம்ப்நெயிலில் பார்த்தது போல் பல்லி வைத்து தாங்க சில தாள்களை பார்க்க போகிறோம். ஸோ பல்லிக்கும் நிறைய தொடர்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம வாழ்க்கைக்கு இருக்குங்க. பல்லி வை இருக்கக்கூடிய இடம், பல்லி நம்ம மேலே எந்த இடத்துல விழுது, பல்லி சத்தம் போடக்கூடிய சத்தம், பல்லி எந்த திசையிலேருந்து சத்தம் போடுது, இந்த மாதிரி பல்லி வைத்து கூட நம்மளுடைய முன்னோர்கள் பலன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க சொல்லி வச்ச பலன் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அப்படி தெரியாதவங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் பல்லி சொல்லக்கூடிய பலன்களை தெரிஞ்சுக்குங்க. எப்படி பாம்பு, காகம் இதெல்லாம் நம்ம முக்கியமாக நம்ம வாழ்க்கையில் தெய்வீகமாக பார்க்குறோமோ அதே அளவுக்கு பல்லிக்கிட்டேயும் நிறைய பலன்கள் இருக்குங்க. ஸோ பல்லி சொல்லக்கூடிய பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ சித்திரை மாதமானது நடந்துட்டுருக்குங்க. இந்த சித்திரை மாதத்தில் தெய்வீகமான தன்மை நிறைய இருக்குங்க. இந்த சித்திரை மாதத்தில் நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நம்ம நிறைய கஷ்டப்படும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பல்லி சொல்லக்கூடிய சகுனத்தை வைத்து அதற்கேற்ப இனி நீங்கள் நடந்துக்க பாருங்கள். கண்டிப்பாக பல்லி சொல்லக்கூடிய இந்த சகுனத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் சால்வ் ஆகுங்க. வாங்க என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், பல்லிங்கிறது சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு இதுன்னு நினைக்கக்கூடாது. இது கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பலன்கள் வந்து இருக்குது. அதனால் பல்லி சொல்லக்கூடிய அந்த பலன்கள் பற்றி தெரிஞ்சுக்குங்க. பல்லி விழக்கூடிய பலன்கள், கண் மீது பல்லி விழுந்து விட்டதா அப்போ நாம் என்ன பண்ணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அந்த தோஷத்துக்கு பரிகாரம் என்னங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும்.
இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல்லியை பார்த்தாலே பலருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அலர்ஜி மாதிரி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் கத்தி கூப்பாடு போட்டு உடனே அந்த இடத்துல ஒரு கூட்டத்தை கூட்டிடுவாங்க. மனிதர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல்லி விழுந்தால் அது விழக்கூடிய இடத்திற்கேற்ப பலன் வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய உடம்புல தலை முதல் கால் வர பல்லி எங்கு விழுந்தால் என்ன பலன் கிடைக்கும், பல்லி தோஷத்தில் பாதிக்கப்பட்டவங்க உடனே என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை வந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல்லிகள் நம்மளுடைய வீட்டில் நம்மளுடைய வசிக்கக்கூடிய ஒரு உயிரினங்க. நமது வீட்டில் சில இடங்களில் பல்லி கத்தினால் அது நல்லது நடக்கும், சில இடங்களில் பல்லி கத்தினால் தீயவ நடக்கும் என்று கூறப்படுது. பண்டைய காலங்களில் பல்லியை பற்றி கௌரி சாஸ்திரம் என்று நாம் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்று இருக்குங்க. அது தெரியாதவங்க தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது அந்த கௌரி சாஸ்திரத்தை பற்றி தெரியாதவங்க தான் இந்த வீடியோவில் அந்த சாஸ்திரத்தை பற்றி நான் சொல்ல போகிறத தெரிஞ்சுக்க போகிறீங்க. மனிதர்களுக்கு நல்ல சகுனங்களையும் கெட்ட சகுனங்களையும் பல்லிகள் மூலம் உணர்த்துவதற்கு கடவுள் அனுப்பிய ஒரு உயிரினம் என்று புராணங்களிலே பல்லியுடைய மதிப்பானது கூறப்படுதுங்க. ஸோ பல்லிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஒரு இடம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ பல்லிக்கு வந்து சாதாரணமாகவே என்ன நடக்கும் அப்படிங்கிற சக்தி வந்து அதுக்கு தெரியுமா. அதனால தான் மனிதர்கள் நமக்கு ஒரு அவேர்னஸ்க்காக பல்லி வீட்டில் இந்த இடத்துல கத்துனா இது அப்படிங்கிறது சொல்லப்படுது. இதுதான் கௌரி பஞ்சாங்கம் என்று சொல்லப்படக்கூடிய பஞ்சாங்கம். அதே போல் நம்மளுடைய வீட்டில் பல்லி இருப்பது மகாலட்சுமியுடைய அம்சமாக பார்க்கப்படுது. வட இந்தியாவில் தீபாவளி பண்டிகை நாளில் வீட்டிற்கு பல்லி பார்த்தாலே அந்த குடும்பத்திற்கு செல்வ வளம் வந்து சேரும் என்பது நம்பிக்கைங்க. இப்படி பல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய நாம் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ பல்லி கழுத்தில் விழுந்தா தலையில் வலது பக்கத்தில் கழுத்துக்கு மேலே பல்லி விழுந்தா அல்லது பட்டால் பல்லி விழுந்தவருடைய மூத்த சகோதரர் அல்லது சகோதரிக்கு ஏதேனும் பிரச்சனை உண்டாகும் என்று சொல்லப்படுது. அதனால் இந்த பகுதிகளெலாம் பல்லி விழுந்தா உடனே உங்கள் சகோதரர்களை வந்து அன்றே ஒரு நாள் கவனமாக இருக்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் தலையில் இடது பக்கத்துலேயும் கழுத்துக்கு மேலே பல்லி விழுந்தால் அல்லது பட்டால் பல்லி விழுந்தவருடைய மூத்த சகோதரர் அல்லது சகோதரிக்கு ஏதேனும் பிரச்சனை உண்டாகும். இதுவும் பிரச்சனை தான், அதுவும் பிரச்சனை தான். ஸோ அதனால் கழுத்து சைடு பல்லி விழுந்தா தலையுடைய வலது பக்கத்தில் பல்லி விழுந்தா அது ஆபத்து அதிகங்க. பொதுவாக தலையில் பல்லி விழுந்தால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நார்மலாகவே சொல்லப்படுங்க. தலையின் ஒவ்வொரு பகுதியிலும் விழுந்தால் ஒவ்வொரு பலன் இருக்குங்க.
தலையுடைய இடது பக்கம் பல்லி விழுந்தால் துன்பம், தலையுடைய வலது பக்கம் பல்லி விழுந்தால் கலகம். இந்த மாதிரி தலையில பல்லி விழுந்தாவே அது ஆபத்து அதிகமாக இருக்குங்க. தலையுடைய முன்பகுதியில் பல்லி விழுந்தால் நிதி ரீதியான ஆதாயங்கள் லாபம் கிடைக்கும். தலையுடைய பின்பகுதியில் பல்லி விழுந்தால் தடைகள் ஏற்படும். எதையாவது செய்ய திட்டமிருந்தால் அது தாமதமாகும். ஸோ இப்படி பல்லி தலையில முன்பகுதி பின்பகுதி இந்த மாதிரி விழுறதுல இந்த மாதிரியெல்லாம் பஞ்சாங்கமானது இருக்குங்க. அதே தலைப்பகுதியுடைய நடுப்பகுதியில் உச்சி மண்டையில பல்லி விழுந்தால் உடல்நல பாதிப்பு ஏற்படும். ஏற்கனவே உடல் ரீதியான பாதிப்புகள் இருந்தால் மருத்துவ ஆலோசனை மற்றும் தேவைப்பட்டால் மருத்துவ சோதனைகளை மேற்கொள்ளணும். அந்த அளவுக்கு உச்சந்தலையில பல்லி விழுறது ரொம்ப ஆபத்தாக கருதப்படுது. அதுக்கப்புறம் தலையுடைய முடியில படும்படி பல்லி விழுந்துருச்சுனாவே அதுவும் ரொம்ப ரிஸ்க்கு தான். வாகன பயணங்கள் அப்போ போகும்போது நிதானமாகவும் கவனமாகவும் வாகனத்தை வந்து ஓட்ட வேண்டும். அது சமயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெண்களுக்கு நெற்றியில வகுட்டுல குங்குமம் வைக்கக்கூடிய இடத்துல பல்லி விழுந்தால் அல்லது பல்லி பட்டால் விழுந்தவருடைய அம்மா அல்லது சகோதரிக்கு ஏதேனும் பிரச்சனை உண்டாகும். அதனால் அந்த மாதிரி பெண்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா உடனே அவங்கள சொல்லி கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்க அன்று ஒரு நாள். இது ஆண்கள் அல்லது பெண்களுடைய பின் தலையில முடியில பல்லி விழுந்தா விரும்பத்தகாத நிகழ்வானது ஏற்படும். இது உடல்நல பாதிப்பையும் குறிக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இந்த மாதிரி பல்லி விழுறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வந்து சொல்லிக்கிட்டே போகலாங்க. பல்லி விழுறதுனால ஏதாவது ஒரு பாகத்தில் விழுந்து விட்டால் கூட நாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை பற்றி அவேர்னஸ் இல்லாமல் இருப்போம். நாம் இப்போ நான் இதெல்லாம் சொல்கிறதுனால பயப்பட வேண்டாம். முதல்ல நீங்கள் பல்லி விழுந்த உடனே அது எங்கே விழுந்தது அப்படின்னு பாருங்கள். அதுக்கப்புறம் பஞ்சாங்கத்தை பார்த்து அதில் என்னங்கிற இதை வந்து சரி பண்ணுங்க. பல்லி விழுந்ததுக்கு அப்புறமா நன்றாக குளித்து விட்டுருங்க. குளித்து முடிச்சுட்டு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வணங்குங்க. எந்த கோவில் வேணாலும் இருக்கலாம், எந்த கோவிலுக்கு வேணாலும் போகலாம். கோவிலுக்கு போக முடியாமல் இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் பூஜாரை இருந்ததுன்னா பூஜாரியில் தீபம் ஏற்றி குலதெய்வத்தை வணங்குங்க. ஸோ இப்படி பல்லி விழுந்த உடனே நீங்கள் இந்த பரிகாரம் செய்தீங்கன்னாவே தோஷங்கள் வந்ததுன்னா கூட தோஷங்கள் நீங்கும். ஒருவர் மீது அடிக்கடி பல்லி விழுந்தால் கண்டிப்பாக அது பல்லி தோஷமாக இருக்கும். அப்படி விழுறவங்க மகா மிருதுஜன்ப மந்திரத்தை தினசரி ஒன்பது முறை சொல்லுங்க. அப்படி நீங்கள் சொல்லி சொல்லி வந்தீங்கன்னாவே உங்களுக்கு இருக்கக்கூடிய பல ப்ராப்ளங்கள் வந்து சால்வ் ஆகும். அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்தில் உள்ள தங்க பள்ளியை தரிசனம் செய்து பாருங்க. பள்ளியால் ஏற்படக்கூடிய தோஷமானது நீங்கும் என்பது நம்பிக்கையாகும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்க. அதாவது பல்லி அடிக்கடி விழுந்தா இந்த ஆலயத்தில் போய் தரிசனம் பண்ணி பாருங்க.
நம்பிக்கை இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் தங்கம் வெள்ளியாலான பல்லி உருவங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. பக்தர்கள் அதை தொட்டு வணங்கி சென்றால் சகல தோஷங்களும் விலகுமா. அதனால் அந்த ஆலயத்துக்கு சென்ற முடிஞ்சாலும் கண்டிப்பாக அந்த ஆலயத்துக்கு சென்று பாருங்க. அங்கு சென்று வர்றதுனால கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தோஷம் உடனடியாக நீங்கும். ஸோ இப்படி பல்லி விழுறதுல இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க, இவ்வளோ பரிகாரங்கள் இருக்குங்க. ஸோ நம்பிக்கையோட அடிப்படையில் அந்த கௌரி பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் செயல்படுங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பள்ளியை பற்றி தெரியாத தகவல்கள், அதாவது பள்ளியை பற்றி தெரியாத தகவல்கள் எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.